வணக்கம். நீ யார்? உன்னை தேடு, உண்மைகள் புரியும். ஸ்ரீ ஆண்டாள் அம்மையாரியின் அருள் செய்த திருப்பாவையின் பாடல் விளக்கத்தை பார்ப்போம்.
பாடல் 5. பாவங்கள் போயின. மாயனை மன்னு வடமதுர மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய் விளையும் புகுதருவான் நின்றளவும் தீயினில் தூசாகும் செப்பேலோ எம்பாவாய். மாய வல்லவனும் வடமதுரையில் வந்து பிறந்தவனும் தூய்மையான பெரிய யமுனை நதியில் விளையாடியவனும் ஆயர்குலத்திலே வந்து தோன்றிய ரத்ன தீபம் போன்றவனும் தாயாகிய யசோதையின் பெற்ற வயிற்றை பெருமைப்படுத்தி தாமோதரன் என்று பெயர் பெற்றவனுமாகிய கண்ணனை தூய்மையான மனத்தோடு சென்று தூவுகின்ற மலர்களை அவன் திருவடியில் இட்டு வணங்கி வாயினால் அவன் புகழை பாடி மனதினால் அவனை தியானித்து வழிபட்டால் நமது பிழைகள் யாவும் நீங்கும். வந்து சேர இருக்கும் வினைகளும் நம்மை நெருங்காது. அவை தீயிலிட்ட பஞ்சு போல் பொசுங்கி மறைந்து போகும். எனது மாயையை வெல்ல முடியாது என்பான் கீதையிலே கண்ணன். பிறந்ததிலிருந்தே வியப்பான பல லீலைகள் புரிந்தவன். ராமன் போல் தன்னை மனிதன் என்று அழைத்துக் கொண்டவன் அல்ல கண்ணன். வண்ணு வடமதுரை மைந்தன். அவனது பெருமையை கூறுவதாயினும் அவன் மைந்தனாக வடமதுரையில் பிறந்த எளிமைதான் ஆண்டாளை கவர்வது. நிலை பெற்ற வடமதுரை எம்பெருமானுடைய தொடர்பு நீங்காத நகரம். இன்றும் கூட என்றோ கண்ணன் பிறந்தான் என்ற காரணத்தால் நிலையான புகழ் பெறும் ஊர். மற்றவர்களுக்கு மாயனாக இருப்பவன், ஆனால் கோபியர்களுக்கோ தோழனாக சிறுவனாக என்றும் இருப்பவன். தூய பெருநீர் யமுனை துறைவன். கண்ணனுக்கு யமுனை துறைவன் என்று பட்டம் கொடுக்கிறாள் ஆண்டாள். கண்ணன் விளையாடிய துறையை உடையது யமுனை நதி. தனியாகவா விளையாடினான்? கோபியர்களுடன் நீர் விளையாட்டு விளையாடியவன். வாயில் நீர் முகந்து ஒருவரை நோக்கி மற்றொருவர் மீது உமிழ்ந்து விளையாடிய நீர்நிலை அது. இந்த விளையாட்டை விளையாடாத சிறுவர் சிறுமிகளே இல்லை என்றே சொல்லலாம். இறைவனான கண்ணனின் தேக சம்பந்தம் உடையது, அதே போல கண்ணனின் பக்தைகளான கோபியர்களின் சம்பந்தமும் உடையது. கங்கை, யமுனை போன்ற நதிகள் தெய்வத்தன்மை பொருந்தியவை. காவிரி, வைகை, தாமிரபரணி என எல்லா நதிகளும் தெய்வத்தன்மையை சார்ந்ததுதான். ராவணனால் வஞ்சனையால் கவரப்பட்ட சீதா பிராட்டி கோதாவரியை விழித்து தன் நிலையை ராமலட்சுமணியிடம் தெரிவிக்க முறையிட்டாள். ஆனால் சர்வாதிகாரி ராவனுக்கு அஞ்சி அவ்வாறு தெரிவிக்காது பலி பெற்றது கோதாவரி. ஆனால் யமுனையோ கம்சன் ஆளுகைக்கு உட்பட்ட வடமதுரையில் நகருக்கு அருகில் ஓடும் நதி. கண்ணன் பிறந்த உடனேயே அவனை கூடையில் வைத்து வசுதேவர் நந்தகோகுலத்திற்கு எடுத்துச் செல்கிறார். அவர் கட்டளைப்படி அந்த நேரத்தில் பெருமழை வெள்ளம் பெருகிய நேரம் வசுதேவர் கண்ணனை எடுத்துச் செல்ல யமுனை வற்றி வசுதேவர் நடந்து செல்ல இடம் தந்தது. கம்சனிடம் எந்தவித அச்சமும் இன்றி அந்த பக்தியை தூய பெருநீர் யமுனை என்று அழைக்கிறாள் ஆண்டாள். ஆயர் குலத்தில் தோன்றும் அணி விளக்கே என்கிறாள் ஆண்டாள். மாயனாக விளங்கியவன் ஆயனாக வாழ்ந்துதான் அற்புத வரலாறு. அரசனாக பிறந்தவன் ஆயர் குலத்தில் வந்து சேர்ந்து அங்கேயே பிறந்து வளர்ந்தவனாக மாறினான். வழக்கையும் எடக்கையும் அறியாத சாதுக்களான ஆயர்களுடன் சேர்ந்து பரிமாறிய எளிமை ஆண்டாளின் நெஞ்சை உருக்குகிறது. இந்த எளிமை வைகுண்டத்தில் கிடைக்காத ஒரு பேர். அவன் புகழ் ஒளி வீசியது மணி விளக்காக, அணி விளக்காக, அழகிய விளக்காக ஆயர்பாடியிலே. விளக்கின் ஒளி நன்கு தெரிவது இருளில்தான். ஆயர்களான எளியவர்களிடம்தான் அந்த மணிவிளக்கு ஒளிவிட்டது. தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரன் வம்பு வழக்குமாய் பெற்ற பிள்ளைகளை பெற்ற தாயார் வயிற்றை பெருநோய் செய்வார்கள் மக்கள். ஒரு நல்ல குழந்தையை பெறவில்லை என்றால் அந்த குழந்தையோட தாயை ஊர் மக்கள் என்ன சொல்வார்கள்? ரொம்ப திட்டி தீர்ப்பார்கள், தெரியும் தானே. ஆனால் கண்ணனோ பெற்ற வயிற்றுக்கு பட்டம் கட்டியவன். என்ன நோன்பு நோற்றாள் இவனை பெற்ற வயிறுடையாள் என்று நாடு நகரமும் கொண்டாடும் பெருமை பெற்றவன். அப்படி குழந்தை பெற வேண்டும். ஞாலத்து புத்திரனை பெற்றவள் நானே என்று தாயே மகிழும் தன்மை பெற்றவள். ராமனை பெற்ற கோசலையின் மணிவயிறு வாய்த்தவனே என்பது குலசேகர ஆழ்வார் வாக்கு. ஏற்கனவே மணிவயிறு அது, அதிலே அவதரித்தான் ராமன். இன்று இவன் பிறந்து, ஆம், தனக்கு பிறந்ததாகவே எண்ணி இருக்கிறாள் யசோதை. அவளது குடல் விளக்கம் பெற்றது இவன் பிறப்பால். தாமோதரன் என்ற திருப்பெயருக்கு வயிற்றிலே கயிற்றின் அடையாளத்தை உடையவன் என்று பொருள். பாலும் தயிரும் வெண்ணையும் திருடி உண்டான் என்று ஆயர்கள் வந்து நாள்தோறும் யசோதையிடம் புகார் செய்ய புகார் செய்த வண்ணமே இருப்பார்கள். கண்ணன் தாய் யசோதையின் கையில் இசிக்கவில்லை. ஒரு நாள் கையங்களமாக அவன் அகப்பட்டு விட்டான். இந்த வரலாற்றை அருமையாக அனுபவிக்கிறார்கள் ஆழ்வார்கள். சிறிய திருமாலின் திருமங்கை ஆழ்வார் ஊரா நிறை மேய்ந்து என்று தொங்கும் வரிகளில் இவ்வரலாற்றை அழகாக அனுபவிப்பார். ஒரு பசுமாடு இரண்டு மாடு இருந்தாலே நிறைய பால் வெண்ணெய் கிடைக்கும். நந்தகோபன் வீட்டிலே எத்தனையோ மாடுகள். இது போதாது என்று ஊர் மாடுகளை எல்லாம் நந்தகோபன் தான் மேய்ப்பான். அதான் ஊரா நிறை மேய்த்தவன். ஊர் மாடுகள் அவன் கைப்பட்டாலே பால் சுரக்கும். அது மட்டுமல்ல, இவன் பண்டை காலத்தில் உலகமெல்லாம் அழியும் பிரளய காலத்தில் உலகம் முழுவதும் தன் வயிற்றில் அடக்கி பின் உமிழ்ந்தவன். ஒரு நாள் அவன் செய்த செயல், ஆயர்பாடியில் யசோதை தனது இடை நேராக நெற்றி வியர்வை நிலத்தில் விழ மத்தை பிடித்து கொண்டு தயிர் கிடந்தாள். வெண்ணெய் திரண்டு வந்ததை எடுத்தாள், வேறு களத்தில் எடுத்து வைத்தாள். உரி கட்டி குழந்தை கண்ணன் கைக்கு எட்டாமல் மேலே பத்திரப்படுத்தினாள். குழந்தை தூங்கிக் கொண்டிருப்பான் என்று அவள் நினைத்தாள். இவனோ சேட்டக்காரன், உறங்குவன் போல் யோகம் செய்தவனாய் இருந்தான். பொய் உறக்கம் உறங்கிக் கொண்டிருந்தான். தாய் சற்று வெளியே சென்றதுதான் தாமதம். எழுந்தான் கண்ணன். சுற்றுமுற்றும் பார்த்தான். பாத்திரங்களை ஒன்றன் மீது ஒன்றாக அடுக்கி அதன் மீது ஏறி உரியை எட்டினான். தனது தாரார் தடந்தோள்கள் உள்ளளவும் கை நீட்டி வெண்ணெயை எடுத்து விழுங்கினான். முகமெல்லாம் எண்ணெய், கையெல்லாம் எண்ணெய். வெண்ணெய் விழுங்கினால் போதுமா? அருகில் இருந்த மோர் குடத்தையும் உதைத்தான். பின் நல்ல பிள்ளை போல வந்து படுத்து விட்டான். வெளியே சென்றிருந்த தாய் திரும்பி வந்து பார்த்தாள். கண்ணனை பார்த்தாள், உரியை பார்த்தாள்.
அத்தனை வெண்ணையும் போயிற்று. எல்லையிலா கோபம் கொண்டாள் யசோதை. இவனை தவிர யார் இதை செய்திருக்க முடியும் என்று எண்ணினாள். குறும் கயிற்றால் அவனை கட்டினாள். கட்ட முடியாத பரமன் கட்டப்பட்டான். அம்மா அடிக்காதே என்று பரம்பொருள் அவள் முன்பு அழுது தொழுது நின்றது. கண்ணனை உரலோடு சேர்த்து கட்டிவிட்டாள் யசோதை என்று கேட்டு ஞானியான நம்மாழ்வார் 6 மாதம் மோகித்து கிடந்தவர் என்று சொல்வார்கள். உரலோடு கட்டப்பெற்று உலகிறன் கட்டவிழ்க்கின் திருமால் யசோதையின் கட்டுக்குள் இருந்தான். அப்படி அத்தனை ஆழ்வார்களையும் கடைத்தேற்றிய தாமோதர வைபவத்தை ஆண்டாள் பேசுகிறாள். நாங்கள் அகத்தூய்மை புற தூய்மையுடன் வந்தோம் என்கிறாள். புற தூய்மையை விட அகத்தூய்மை தான் முக்கியம். செண்பகம், மல்லிகை, செங்கழுநீர், இருவாட்சி என்று இறைவனுக்கு சூட்டத்தக்க மலர்களை உன் திருவடிகளில் தூவி வணங்குவோம். இந்த மலர்கள் தான் வேண்டும் என்பதல்ல, தூவத்தக்க எந்த மலராக இருந்தால் இறைவன் திருவடியில் இட்டு வணங்கலாம். இதற்கு விளக்கம் எழுதுகையில் ஒரு சீடர் கேட்கிறார் தன்னுடைய குருவிடம், அறநூல்களில் கண்டகாரிகா புஷ்பத்தை, அதாவது சப்பாத்தி முள் எம்பெருமானுக்கு இடக்கூடாதே என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்று சீடர் கேட்க, அதுக்கு ஆசிரியர் என்ன பதிலளித்தார் தெரியுமா? இறைவனுக்கு வேண்டிய மலர் வேண்டாத மலர் என்றெல்லாம் ஒன்றும் இல்லை. மலர் பறிக்க செல்லும் போது பக்தர்கள் கையில் முள் குத்தக்கூடாது என்றுதான் அறநூல்கள் அப்படி சொல்லியது. இதுபோல்தான் இன்னும் சில பூக்கள் இறைவனுக்கு இடக்கூடாது என்று சொன்னது. அது பக்தர்களின் நலன் கருதித்தான். இறைவனை திரிகரண சுத்தியுடன் மனதால் நினைத்து வாயால் பாடி உடலால் வணங்க வேண்டும். இங்கு வாயால் பாடுவதை முதலில் சொல்லி மனதால் சிந்திப்பதை பின்னால் கூறுகிறாள். அதற்கு ஒரு நயம். கண்ணனை கண்ட மகிழ்ச்சியில் நான் நீ என்று மனமும் வாயும் போட்டியிடுவதில் முறை மாறுகிறது. வாய் முதலில் பாட மனம் பின்னால் சிந்திக்கிறது. இப்படி எம்பெருமானை மனதால் எண்ணி வாயால் புகழ்ந்து பாடுவதுதான் இப்பிறவியில் இதுவரை நாம் செய்த பிழைகள், குற்றங்கள், பாவங்கள் எல்லாமே நீங்கி விடுகின்றன. இனி நம்மை வந்து அடைய இருக்கின்ற வினைகளும் நம்மை நெருங்கும் வலிமை இல்லாமல் போய்விடும். பாவங்களை எல்லாம் தீயில் சுட்ட பஞ்சு போல் பொசுங்கி மறைந்து போய்விடும். திருப்பாவையின் முதல் பகுதி நிறைவு பெறுகிறது. நோன்பு செய்யப்படும் காலம், நோன்பு செய்யும் முறை, நோன்பின் பொது பயன், சிறப்பாக மழை பெய்யும் விதம், நோன்பின் காரணமாக முன்வினை பயன் தீர்க்கும் என்ற அகப்பயன், இவற்றை முதல் 5 பாடல்கள் பேசுகின்றன. நாச்சியார் ரங்கமன்னார் திருவடிகள் நமக்கு தஞ்சம்.
வணக்கம்.